ஹாய் வியூவர்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போறது ரெண்டாயிரத்தி இருபதுல ஹாலிவுட்ல வெளியான கிரை ஹாவோக்குங்கிற படத்தோட கதை தான். படத்தோட கதை சுருக்கம்னு பாத்தீங்கன்னா, இன்வெஸ்டிகேட்டிவ் ரிப்போர்ட்டரான எலன் தன்னோட துறையில பேரும் புகழும் வாங்கி ஒரு செலிபிரிட்டி ஆகணுங்கிற நினைப்புல போலீசால பல வருஷமா தேடப்படுற முக்கியமான பத்து குற்றவாளிகள்ல ஒருத்தனான வாயருங்கிற ஒருத்தனை பேட்டி எடுக்க ஒத்துக்கிறான். அந்த பேட்டியை அவளுக்காக விரிச்ச வலைன்னு தெரியாம அதுல போய் மாட்டிக்கிறா. இந்த நிலையில தன்னோட பொண்ணை காணாமனு தேடுற டிடெக்டிவ் வாயர் மேல சந்தேகப்படுறான். அதனால அவனோட ரகசிய இடத்தை கண்டுபிடிச்சு தன்னோட பொண்ணை மீட்கிறதுக்காக பேட்டி எடுக்க போற எலனா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படி எலனும் டிடெக்டிவும் வெவ்வேறு ரீசனுக்காக வாயரை மீட் பண்ண போக அவனோட கோட்டையான அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு சீரியல் கில்லர் கையில மாட்டுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன நடந்துங்கிறதா இந்த கிரை ஹாவோக்கோட கதை. வாங்க இப்ப படத்தோட கதையை முழுசா பார்க்கலாம். படத்தோட ஆரம்பத்துல பெரிய சங்கிலியால கையில கட்டப்பட்ட ஒரு பொண்ணு மயங்கி கிடக்குறா. அவ கண் முழிக்கிறப்போ அவ சுத்தி இருக்கிற காடு பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அங்க இருந்து தப்பிச்சு போலாம்னு சங்கிலி இழுத்துக்கிட்டு ஓட பாக்குறா. அவளால கொஞ்ச தூரம் கூட நகர முடியல. ஏண்டான்னு பார்த்தா சங்கிலியோட மறுமனை மயங்கி கிடக்குற ஒரு கொடூரமான அரக்கனோட கையில இருக்கு. பக்கத்துலயே ஒரு சாவியும் கிடக்கு. அத பாக்குற அந்த பொண்ணு பயத்தோடயே அவன் பக்கத்துல போய் அழுங்காம அந்த சாவியை எடுத்து தன்னோட விலங்க கலட்ட பாக்குறா. மயக்கத்துல இருந்த அந்த அரக்கன் கண் முழிச்சுக்கிறான். அத பாக்குற அந்த பொண்ணு இனி இவன் கையில மாட்டினா சித்திரவதை செஞ்சு கொன்னு போட்டுருவான்னு கையில இருக்கிற விலங்க வேகமா கலட்ட பாக்குறா. கண் முழிக்கிறவன் அவ பண்றத பாத்துட்டு ஒரே அடியில அவளை மயங்க வச்சு தோல்ல தூக்கி போட்டு போறான். இந்த அரக்கன் அந்த பொண்ணை சித்திரவதை பண்றத காட்டுக்குள்ள பிக்ஸ் பண்ணன கேமரா மூலமா வாயருங்கிறவ ரொம்பவே ஆர்வமா பாத்துட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து வாயர்கிட்ட காவலுக்கு வேலை செய்யற ஒருத்தன் அந்த அரக்கன் இருக்கிற இடத்துக்கு பக்கமா போயிடுறான். அவனை சிசிடிவி கேமரால பாக்குற வாயர் என்னடா இவன் அந்த அரக்கன் கொலை பண்றத பார்த்து ரசிக்கலான்னு நினைச்சா அதை டிஸ்டர்ப் பண்றதுக்குனே இவன் வந்துட்டான்னு உடனே வாயர் டீம் லீடருக்கு கால் பண்ணி, நீங்க எல்லாருமே என்னோட பிளேஸுக்கு வேலை செய்யதா வந்திருக்கீங்க, நான் போக கூடாதுன்னு சொன்ன தடை செய்யப்பட்ட பகுதிக்குள்ள எதுக்காக ரோந்து போறீங்க, போனவனை திரும்ப வர சொல்லுன்னு திட்டறான். டீம் லீடரும் உடனே அவனை டீம்மேட்டுக்கு கால் பண்ணி தடை செய்யப்பட்ட பகுதிக்குள்ள போகாத, பிரச்சனையாயிரும், அங்கிருந்து சீக்கிரம் வெளியே வான்னு சொல்றான். ஆனா அதுக்குள்ளேயே அரக்கன் இருக்கிற இடத்துக்கு பக்கமா போயிருவான். அவனை பாக்குற அரக்கன் கொல்ல போன பொண்ணை விட்டுட்டு ரோந்து போனவனை கொடூரமா கொல்றான். அப்படி அவன் சாகுறப்போ அவன் கைவிரல் கன்னோட ட்ரிகர்ல பட்டு கன் ஃபயர் ஆகுது. அந்த சத்தத்தை கேட்டு மயக்கத்துல இருந்த பொண்ணு கண் முழிக்கிறா. அரக்கன் இன்னொருத்தனை கொல்றத பாக்குற அந்த பொண்ணு இதுதான் சான்ஸ்னு தப்பிச்சு ஓட பாக்குறா. அப்படியே கட் பண்ணா எலனை காட்டுறாங்க. அவ ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ரிப்போர்ட்டரா இருக்கிறா. அவளுடைய கெரியரை சக்சஸ் ஆகணும், அப்புறம் வெளியில ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறா. அதனால ரொம்ப நாளா போலீஸ் தேடிட்டு இருக்கிற குற்றவாளியான வாயருங்கிறவனை பேட்டி எடுக்க முடிவு பண்றா. இந்த வாயர் யாருன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, அரக்கன் ஒருத்தன் பொண்ணுங்களை கொல்றத சீக்கிரம் கேமரா மூலமா பார்த்து ரசிப்பா இல்லையா, அவனே தான். அவனை பேட்டி எடுத்தா செலிபிரிட்டி ஆகலாங்கிற நினப்புல அவனை பேட்டி எடுக்கலாம்னு கிளம்புறா. அவளை கூட்டிட்டு போறதுக்காக வாயரோட லாயர் வந்திருப்பா. இவதான் எலனுக்கு செலிபிரிட்டி ஆகணுங்கிற ஆசை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாயரை பேட்டி எடுக்கிறதுக்கான பிளானையும் கொடுத்திருப்பா. ஆனா வாயர் போலீஸ்க்கு பயந்து ஒரு ரகசிய இடத்துல பதுங்கி இருக்கிற விஷயம் அவனோட லாயருக்கு மட்டும்தான் தெரியும். அது மட்டும் இல்லாம தப்பி தவறி அவனை யாரும் நெருங்க கூடாதுன்னு நிறைய ஆட்களை காவலுக்காக வச்சிருக்கான். வாயரை பேட்டி எடுக்கிறதுக்காக அவனோட லாயர் எலனை கூட்டிட்டு போறா. யாருமே இல்லாத காட்டு பகுதிக்குள்ள கொஞ்ச தூரம் கார்ல போறாங்க. அப்போ அந்த லாயர் எலன் கிட்ட, நீ பேட்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீனா நாங்க சொல்ற மாதிரி எல்லாம் நீ செய்யணும், அதுக்கு ஒத்துக்கிறியான்னு கேக்குறப்போ எதா இருந்தாலும் செய்ய தயாரா இருக்கேன்னு சொல்றா. இது ஒரு பக்கம் இருக்க, தன்னோட பொண்ணு காணாம போனதை தெரிஞ்சுக்கிற டிடெக்டிவ் விசாரிச்சதுல அவ மிஸ் ஆனதுக்கு காரணமும் வாயர் தானே தெரிஞ்சுக்கிறான். அதனால எப்படியாச்சும் வாயரோட கோட்டைக்குள்ள நுழைஞ்சு தன்னோட பொண்ணு மீட்கணும்னு முடிவும் பண்றான். அது மட்டும் இல்லாம கொடிய அரக்கனான ஹாவோக்கையும் அழிச்சு வாயரோட ரத்த பசிக்கு வேற எந்த பொண்ணும் பலியாக கூடாதுன்னு நினைக்கிறான்.
இன்னொரு பக்கம் எலன் போற காரு நடு காட்டுக்குள்ள இருக்கிற ரோட்ல நிக்குது. கார்ல இருந்து இறங்கின எலன் என்னாச்சு, வாயரோட பிளேஸ் வந்துருச்சான்னு கேக்குறா. அதுக்கு லாயர் கிட்டத்தட்ட அவரோட பிளேஸ நெருங்கிட்டோம், அவரை பார்க்க போறதுக்கு முன்னாடி உன் கையில இருக்கிற எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாத்தையுமே எங்க ஆளுங்கிட்ட கொடுன்னு சொல்றா. அதுக்கு எலன், நான் பேட்டி எடுக்க வந்தேன், என்கிட்ட இருக்கிற எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாம் வாங்கிட்டா நான் எப்படி பேட்டி எடுக்க முடியும்னு கேக்குறா. அதுக்கு லாயர், உன்னோட ரெக்கார்டிங் டிவைஸை வச்சுக்கிட்டெல்லாம் வாயரை பார்க்க முடியாது, உனக்கு பேரும் புகழும் வேணும்னா உடனே உன்கிட்ட இருக்கிற பொருளை எல்லாம் எங்க ஆளுங்கிட்ட கொடுன்னு சொல்றா.
கொஞ்ச நேரம் யோசிக்கிற எலன், இந்த வாய்ப்பை விட்டா மீண்டும் இது மாதிரியான வாய்ப்பெல்லாம் கிடைக்காது, வாயரை பேட்டி எடுக்கிறது மட்டும்தான் நான் செலிபிரிட்டி ஆகிறதுக்கு ஒரே வாய்ப்பா இருக்கும்னு லாயர் சொன்னபடி அவ கையில இருக்கிற எல்லா பொருளையும் வாயர் ஆளுங்கிட்ட கொடுத்துடுறா. அதுக்கப்புறமா அவளை வாயர் பார்க்க கூட்டிட்டு போறாங்க. கிட்டத்தட்ட இன்னொரு பக்கம் எலனை ஃபாலோ பண்ற டிடெக்டிவும் வாயரோட காட்டுக்குள்ள நுழையிறான். அவன் நுழையறத பாக்குற வாயரோட ஆளுங்க டிடெக்டிவை ஷூட் பண்ண சுதாரிக்கிறவன் கொஞ்சமும் பதட்டம் இல்லாம ரொம்ப கூலா அவனோட கன் எடுத்து பதிலுக்கு ஷூட் பண்ண கொஞ்ச நேரம் நடக்கிற ஃபைட்டோட எண்டுல டிடெக்டிவ் வாயரோட ஆளுங்களை சுட்டு வீழ்த்தறான். உடம்புல புல்லட் காயத்தோட கிடக்கிறவன் கிட்ட டிடெக்டிவ் தான் பொண்ணோட போட்டோவை காட்டி இவளை பாத்திருக்கியான்னு கேக்குறான். இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு வேற யாரும் இல்ல, படத்தோட ஆரம்பத்துல அரக்கங்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாம திரும்பவும் அந்த அரக்கங்கிட்டயே மாட்டுவா இல்லையா, அதே பொண்ணுதான். அவதான் டிடெக்டிவோட பொண்ணு. அவளை தேடிதான் இந்த காட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிருப்பா. அடிபட்டவன் போட்டோல இருக்கிற பொண்ணை தெரியுமா தெரியாதான்னு சொல்றதுக்கு முன்னாடியே இறந்து போயிடுறான். எலனை கூட்டிட்டு போன லாயரும் அவளை ஒரு ரூம்குள்ள விட்டுட்டு அங்க இருக்கிற ட்ரெஸ்ல ஏதோ ஒண்ணு போட்டுக்கிட்டு வாயரை பார்க்க போக சொல்றான். அதுக்கு எலன், அவன் சொல்ற மாதிரி எல்லாம் நான் ட்ரெஸ் போட மாட்டேன், நான் பேட்டி எடுக்க வந்தனா இல்ல டேட் போக வந்தனா, அவன் ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் ட்ரெஸ் பண்றதுக்குன்னு பிடிவாதம் பிடிக்கிறவ லாயர் கிட்ட சண்டை கட்டுறா. இப்படி சண்டை போடுறவ கிட்ட லாயர், நாங்க சொல்ற மாதிரி எல்லாம் நீ செய்யறேன்னு ஒத்துக்கிட்டனாலதான் வாயர் உனக்கு இன்டர்வியூவே கொடுக்க ஒத்துக்கிட்டாரு, இப்படி தேவையில்லாம பிரச்சனை பண்ணேன்னா நீ ஒண்ணு இன்டர்வியூவே எடுக்க வேணாம்னு சொல்ல கொஞ்ச நேரம் யோசிக்கிற எலன், சரி நீங்க சொல்ற மாதிரி நடந்துக்கிறேன், அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வீடியோ ரெக்கார்டர் வேணும், என்கிட்ட இருந்த வீடியோ ரெக்கார்டரை நீங்க வாங்கிட்டீங்க, வீடியோ ஆதாரம் இருந்தாதானே வாயரை பேட்டி எடுத்தேங்கிற விஷயத்த நம்புவாங்க, அப்படி இல்லைன்னா போலீஸே கண்டுபிடிக்க முடியாத வாயரோட இடத்துக்கு போய் அவனையே பேட்டி எடுத்தேன்னு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா, அதனால எனக்கு ஒரு வீடியோ ரெக்கார்டரை கொடுங்கன்னு கேக்குறா. லாயரும் அதுக்கு ஓகே சொல்லிட்டு அவளுக்கு ஒரு வீடியோ ரெக்கார்டரை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. எலனும் அந்த ரூம்ல இருக்கிற ட்ரெஸ்ல ஒண்ணு எடுத்து போடலான்னு பாக்குறப்போ அந்த ரூம்ல கேமரா இருக்கிறத கவனிக்கிறா. இப்படி ட்ரெஸ் மாத்திர இடத்துல எல்லாம் கேமரா வச்சு வாட்ச் பண்ணா நான் எப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முடியும்னு புலம்புறவ ஒரு தயக்கத்தோட கொஞ்ச நேரம் உட்காந்துருவா. ஆனாலும் இந்த பேட்டி மூலமா நாமளும் செலிபிரிட்டி ஆக முடியுங்கிற நினப்புல அவளோட கூச்சத்தை எல்லாம் விட்டுட்டு வாயருக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அவன் முன்னாடி போய் நிக்கிறான். அப்படியே கட் பண்ணா கைகள் கட்டப்பட்ட நிலையில ஒரு பொண்ணு ரூமுக்குள்ள இருக்கிறத காமிக்கிறாங்க. அந்த பொண்ணை அந்த அரக்கனோட குலவெறிக்கு பலி கொடுக்க ரெடியா வச்சிருக்காங்க. சில நாள் சித்திரவதைக்கு அப்புறம் அரக்கன் இல்லாத நேரமா பார்த்து அங்கிருந்து தப்பிச்சு ஓட அந்த பொண்ணு ட்ரை பண்றா. ஆனா அவளோட முயற்சி எல்லாமே வீணாக அரக்கனால அவளோட லைஃப் முடிய போகுதுன்னு நினைச்சு பயத்துல கத்தி கதறுவா. கரெக்டா அந்த அரக்கனும் அந்த பொண்ணு தப்பிக்கிறத பார்த்ததும் அவளை கொன்னுடுறான். அவன் கொலை பண்றத இன்ச்சு பை இன்ச்சா வாயர் பார்த்து ரசிச்சு சந்தோஷமும் படுறான். பேட்டி எடுக்க வந்த எலனை பாக்குற வாயர் அவளோட அழகுக்கு அழகு சேர்க்கிற விதமா அவளோட தலையில ஒரு கிரீடத்தை வச்சு இன்ச்சு பை இன்ச்சா அவளை ரசிச்சு வர்ணிக்கிறான். எலனும் என்னை பார்த்து ரசிச்சதெல்லாம் போதும், இன்டர்வியூவை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு சொல்லி பேட்டி எடுக்க ரெடி ஆகுறா. அவளுடைய முதல் கேள்வியே, நீங்க நடத்துற ரியாலிட்டி ஷோக்கு நடிக்க வர பொண்ணுங்களை அவங்கள ரியலா கொலை பண்ணி ஷோ நடத்துறீங்கன்னு உங்களை பல நாட்டு கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ண பிடிவாரண்ட் கொடுத்திருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேக்குறா. அதுக்கு வாயரும், ஆமா பொண்ணுங்களை கொல்றது உண்மைதான், என்னோட நிகழ்ச்சியை பாக்குற மக்களுக்கு இறப்புல இருக்கிற வலியையும் வேதனையையும் காட்ட ஆசைப்பட்ட, அதனாலதான் என் நிகழ்ச்சியில கலந்துக்கிற சில பெண்கள் கொல்லப்படுறாங்க, அதுல என்னோட தப்பு எதுவும் கிடையாது, என்னோட தனிப்பட்ட ஆசைக்காக நான் யாரையும் கொலை பண்ணல, நான் பண்றத தப்புன்னு நினைச்சுக்கிட்டு போலீஸ் என்ன தேடுறது சரியில்லை, நான் பண்றது சரிதான்னு சொல்றான்.
இவன் இப்படி பெண்களை கொல்றத பத்தி பேசிட்டு இருக்கப்போ பிளாஷ்பேக்ல அந்த அரக்கன் பெண்களை எப்படி சித்திரவதைக்கு உட்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள கொல்றத வாயர் பார்த்து ரசிக்கிறாங்கிறத காட்டுறாங்க. அவளோட அடுத்த கொஷினே என்ன கேட்பானா, நீங்க நிகழ்ச்சி மூலமா உண்மையான இறப்ப காட்டுறது சரிதான், ஆனா இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக அவங்க இங்க வரதுக்கு முன்னாடியே இந்த ஷோல கலந்துக்கிட்டா உண்மையாலுமே கொல்லப்பட வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுதான் பார்ட்டிசிபேட் பண்றாங்களான்னு கேக்குறா. அதுக்கு வாயர், எங்க ஷோக்கு தேவையான கண்டஸ்டன்ட்டை எப்படி சூஸ் பண்றோம்னா, உறவுன்னு சொல்லிக்க யாருமே இல்லாத பொண்ணுங்க, அப்புறம் செலிபிரிட்டி ஆகணுங்கிற ஆசையில இருக்கிற பொண்ணுங்களை தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு பணத்தாசையை காட்டி எங்க ஷோக்கு கூட்டிட்டு வருவோம். அவங்களும் இந்த ஷோ மூலமா பேரும் புகழும் பணமும் கிடைக்குதுன்னு சந்தோஷமா இந்த ஷோல நடிக்க ஒத்துக்கிறாங்க. அப்படி வரவங்க எல்லாரும் நடிக்கிறேங்கிற பேர்ல ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே சில நாட்கள் ஓடுது. நடிக்க வந்த பொண்ணுங்களும் ஃப்ரீயா அப்படியே காட்டுக்குள்ள போறாங்க. அப்ப காட்டுக்குள்ள இருக்கிற அரக்கனோட கண்ணுல பட்டு கொடூரமான முறையில கொல்லப்படுறாங்க. இதன் மூலமா எனக்கு சந்தோஷமும் இந்த ஷோவை பாக்குற மக்களுக்கு இறப்பு எப்படி இருக்குங்கிறத யதார்த்தமான உண்மையை காட்டுறேன். இதை தவிர எந்த பொண்ணுங்களையுமே நான் கொல்லலன்னு சொல்றான். எலனோ சரின்னு, நீதான் இப்படி மிருகத்தனமா இருக்க, உன்னோட அப்பாவை பத்தி சொல்லுன்னு கேக்குறா. அதுக்கு வாயர், என்னோட அப்பாவை பத்தி பின்னாடி சொல்றேன், அதுக்கு முன்னாடி நீ உன்னை பத்தியும் உன்னோட அப்பாவை பத்தியும் சொல்லுன்னு கேக்குறான். அவனோட கேள்வி அவளுக்கு சர்ப்ரைஸா இருக்கும். அவனோட கேள்விக்கு பதில் சொல்ல தயங்குறவ, நான் தான் உன்னை பேட்டி எடுக்க வந்திருக்கேன், உன்னோட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்கிறா. அதுக்கு வாயர், என்னோட கேள்விக்கு நீ ஒழுங்கா பதில் சொன்னாதான் இந்த காட்டுக்குள்ள என்ன நடக்குதுங்கிற உண்மைய சொல்லுவேன்னு சொல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு அவளோட அப்பாவை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறா. என்னோட அப்பாவும் அம்மாவும் நான் சின்ன வயசா இருக்கப்பயே பிரிஞ்சுட்டாங்க. நான் அப்பா பாசத்துக்காக ரொம்பவே ஏங்கினேன். அவரு வேற மேரேஜ் பண்ணிட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட பாசத்துக்கு ஏங்குறத விட்டுட்டேன்னு சொல்றா. அதுக்கப்புறமா வாயரும் அவன் அப்பா சொன்ன சில வார்த்தைகளை மட்டும் அவகிட்ட சொல்றான். என்னோட அப்பா நான் சின்ன வயசா இருக்கும் போதே மனிதர்கள் ரொம்பவே மோசமானவங்க, அவங்க கிட்ட இருந்து எப்பயுமே ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு, அதை நான் எப்பயும் ஃபாலோ பண்றேன். அது மட்டும் இல்லாம முதன் முதலா ஜெயிலுக்கு போனப்போ நான் ஒரு ஜந்துவை பார்த்தேன். பாக்குறதுக்கு குள்ளமா கருப்பு நிற கண்களோட புயல் வேகத்துல ஆக்ரோஷமா செயல்படக்கூடியதா இருந்துச்சு. அந்த ஜந்துவை பாக்குறப்பதான் எனக்கு தோணுச்சு அது நடந்துக்கிற விதம் மக்களை ரொம்பவே பயமுறுத்துன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே குறுக்கேற்ற எலன் அதென்ன அது அதுன்னு சொல்றீங்க, அதுன்னா என்னன்னு விரிவா சொல்லுங்கன்னு கேக்குறா. அதுக்கு வாயரும் அது பேரு ஹாவோ, நான் இருந்த பக்கத்து செல்ல தான் அவ இருந்தான். நான் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஹாவோக் என்னோட இருந்தா என்னோட ஆசையை நிறைவேற்றிக்க முடியும்னு நினைச்சேன். என்னோட பவரை யூஸ் பண்ணி அவனை வெளியே கொண்டு வந்து என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள இது வரைக்கும் வச்சிருக்கேன். அவனை கண்ட்ரோல் பண்றதுக்கும் அவனோட கொலவெறிக்கு தீனி போடுற விதமா பல பொண்ணுங்களை கொடூரமா கொல்றதுக்காக ஏற்பாடும் பண்ண அவன் அந்த பொண்ணுங்களை கொடூரமா கொல்றத நான் ரொம்பவே சந்தோஷமா பார்த்து ரசிச்சேன்னு சொல்றான். அப்பதான் எலனுக்கு ஒரு சந்தேகம் வருது. வாயர் ஏற்கனவே சொல்லியிருப்பான் இல்லையா, பேரண்ட்ஸ் இல்லாத செலிபிரிட்டி ஆகணுங்கிற ஆசையில இருக்கிற பொண்ணுங்களை சூஸ் பண்ணி எங்க ஷோவுக்கு யூஸ் பண்ணி போன அந்த விஷயம் அவளுக்கு அப்பதான் ஞாபகம் வருது. அப்ப அவன் நினைச்ச மாதிரி தான் நானும் இருக்கேன், ஒருவேளை பிளான் பண்ணிதான் இந்த இன்டர்வியூக்கு ஏற்பாடு பண்ணிருப்பானோன்னு சுதாரிக்கிறவ வாயரை பார்த்து இதோட இன்டர்வியூவை முடிச்சுக்கலாம்னு சொல்றவ அங்கிருந்து எஸ்கேப் ஆக பாக்குறா. எலன் அலர்ட்டானதை புரிஞ்சுக்கிற வாயர் அவளை அங்கிருந்து போக விடாம ஒரு ஸ்ப்ரேய அடிச்சு அவளை மயங்க வைக்கிறான். அவ கண் முழிக்கிறப்போ அந்த அரக்கா ஒரு பொண்ணை அணு அணுவா சித்திரவதை செஞ்சு கொல்றத பார்த்து கதறுவா. அங்கிருந்து எப்படியாச்சும் தப்பிச்சா போதும்னு கயிறை அவிழ்த்துட்டு ஓடுறா. இன்னொரு பக்கம் பொண்ணை தேடிக்கிட்டு வந்த டிடெக்டிவும் அரக்கனோட இடத்துக்கு பக்கமா போறான். அங்க வாயரோட லாயரும் அவனோட சில ஆட்களையும் பாக்குறான். அவங்கிட்ட தான் பொண்ணோட போட்டோவை காட்டி இவளை எங்கேயாச்சும் பாத்திருக்கீங்களான்னு கேட்க அதுக்கு லாயர் இது பிரைவேட் பிளேஸ், இங்க எல்லாம் யாருமே வரக்கூடாது, உடனே இடத்த காலி பண்ணுன்னு சொல்றான். டிடெக்டிவும் நான் ஒரு போலீஸ், இந்த பொண்ணை தேடிதான் வந்திருக்கேன்னு சொல்லி அவனோட ஐடி கார்டை காட்டுறான். வந்தது போலீஸ்ன்னு தெரிஞ்சதும் வாயரோட ஆளுங்க டிடெக்டிவ் கூட சண்டை போடுறாங்க. கொஞ்ச நேரம் நடக்கிற சண்டையில ஒருத்தருக்கு ஒருத்தர் தாக்கிக்கிறாங்க. லாயர் என்ன பண்ணுவானா டிடெக்டிவோட கையில மாட்டாம அவங்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறான்.
ஓடி போன லாயர் அரக்கனோட கையில இருந்து தப்பிச்சு வந்த எலனோட கண்ணுல சிக்கரா. அவளை பார்த்து பயப்படுற எலன் லாயர் தன்னை திரும்ப அரக்கங்கிட்ட விட்டுருவான்னு நினைச்சு அவளை கொன்னுருவா. வாயரோட ஆளுங்கிட்ட சண்டை போடுற டிடெக்டிவ் கொஞ்சம் கொஞ்சமா காட்டுக்குள்ள முன்னேறி போறவன் எதிர எலனை பாக்குறான். டிடெக்டிவ பார்த்து பயப்படுற எலன் வாயரோட ஆளா இருப்பான்னு நினைச்சு அவளை தாக்க முயற்சி பண்றான். அவளோட பதட்டத்தையும் பயத்தையும் பாக்குறவ அவகிட்ட தன்னோட ஐடி கார்டை காட்டி அவளோட பயத்தை குறைச்சிட்டு தான் பொண்ணோட போட்டோவை காட்டி அவ இங்கதான் இருக்காள பாத்தியான்னு விசாரிக்கிறான். வந்தவன் டிடெக்டிவ்னு தெரிஞ்சதும் எலன் ரொம்பவே சந்தோஷப்படுறா. அவனை பார்த்து உங்களை கடவுளா பார்த்து அனுப்பிச்சிருக்கணும், என்ன காப்பாத்துறதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த காட்டுக்குள்ள நாம நினைச்சு கூட பார்க்காத கொடூரமான விஷயங்கள்ல நடக்குது, உங்க ஒருத்தரால மட்டும் இங்க நடக்கிற விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாது, அதனால பேக்கப்காக போலீஸ் போர்ஸ கூப்பிடுங்கன்னு சொல்றா. அவ சொல்றதை எதையும் காது கொடுத்து கேட்காதவன் எனக்கு என்னோட பொண்ணுதான் முக்கியம், மத்தவங்களுக்கு என்ன ஆனாலும் கவலை இல்லைன்னு அவளுக்கு ஹெல்ப் பண்ணாம திரும்பி போறான். அவளோட வழியை புரிஞ்சுக்காம திரும்பி போறவன் கிட்ட கத்தி கதறி கூச்சலிடுறவ நான் சொல்றதெல்லாம் உண்மைதான், இந்த காட்டுல கொடூரமான அரக்க இருக்கான், அவன் டிவி
ஷோக்காக நடிக்க வர பொண்ணுங்க எல்லாரையுமே கொல்றான். அவனோட கையில நிறைய பொண்ணுங்க மாட்டிருக்காங்க. அவங்கள காப்பாத்தணும்னா நீங்க உதவி செஞ்சா மட்டும்தான் முடியும், தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கன்னு ரெக்வஸ்ட் பண்றா. அவ சொல்றதுல இருக்கிற உண்மையை புரிஞ்சுக்கிற டிடெக்டிவ் அவளுக்கு ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிறாரு. முதல்ல எலனை தப்பிக்க வைக்க முடிவு பண்ணி தான் வந்த கார்ல அவளை திருப்பி அனுப்ப முடிவு பண்றாரு. ஆனா அவனோட காரோ காட்டுல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கும். அங்க போகணும்னா வாயரோட ஆளுங்களை தாண்டி போகணுங்கிறதுனால எலன் தனியா போனா மாட்டிப்பான்னு டிடெக்டிவ் அவளை பாதுகாப்பா கூட்டிட்டு போறாரு. காருக்கு பக்கமா போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது வாயரோட ஆளுங்க டிடெக்டிவ்காக ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. கார் கிட்ட போனா இவங்களை கொன்றுவாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல மறைஞ்சுக்கிறாங்க. வாயரோட ஆளுங்க எப்ப காரை விட்டு நகருவாங்கன்னு காத்துக்கிட்டே இருக்காங்க. நேரம் போய்கிட்டே இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் அவனுங்க போவானுங்கன்னு அவனுங்க எல்லாருமே எப்ப டிடெக்டிவ் திரும்ப வருவான்னு இடத்த விட்டு நகராம அங்கேயே ஸ்டே பண்றானுங்க. அப்படி அவங்க காத்திருக்கப்போ எலன் டிடெக்டிவ பார்த்து, உங்களை மாதிரி ஒரு அப்பா கிடைக்கிறதுக்கு உங்க பொண்ணு ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், நீங்க அவளை காப்பாத்த வந்ததை தெரிஞ்சுக்கிட்டா அவ ரொம்பவே சந்தோஷப்படுவாங்கறா. கடைசியா என்னோட பொண்ணு என்ன அவளுக்கு எட்டு வயசா இருக்கப்போ பார்த்தா அவ காணாம போன விஷயத்தை என்னோட எக்ஸ் ஒய்ஃப் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. நான் அவளை காப்பாத்தினாலும் நான் தான் அவளோட அப்பான்னு அவளுக்கு தெரியுமா தெரியாதான்னு கூட எனக்கு தெரியாது, என்னோட பாஸ்டா அவ புரிஞ்சுப்பாளான்னு எனக்கு தெரியாதுன்னு ஏக்கமா சொல்றாரு. ரொம்ப நேரமா காத்திருந்த வாயரோட ஆளுங்களும் கார் இருந்தா தானே தப்பிச்சு போக முடியும்னு நினைச்சு காரை பஞ்சர் பண்ணி விட்டுறானுங்க. அத பாக்குற எலன் நமக்கு தப்பிக்க இருந்த ஒரே வாய்ப்பு கைவிட்டு போயிருச்சுன்னு அப்செட் ஆகுறா. அந்த நேரத்துல ரவுண்ட்ஸ் வந்த ஒரு கார்டு கண்ணுல ரெண்டு பேரும் மாட்ட டிடெக்டிவும் அவனும் கண்ணை மாத்தி மாத்தி ஃபயர் பண்ண அந்த கார்டு இறந்து போறான். ஆனா ஃப்ரீயா சண்டை கட்ட முடியாதுன்னு அவளை காட்டுக்குள்ள வேஸ்டேஜா கிடக்கிற ஒரு கார் டிக்கில மறைஞ்சுக்க சொல்லிட்டு சண்டைக்கு வர கார்டு கூட ஃபைட் பண்ண டிடெக்டிவ் ரெடி ஆகுறான். இன்னொரு பக்கம் அரக்கனான ஹாவோக் அவன் பிடிச்சு வச்சிருக்கிற பொண்ணை கொஞ்ச நேரம் கொடுமை பண்ணி கதற விட்டுட்டு காட்டுக்குள்ள அப்படியே நடந்து போறான். ஆக்சுவலி சிசிடிவி மூலமா காருக்குள்ள மறைஞ்சிருக்கிற எலனை பத்தின தகவலை வாயர் அரக்கன் ஹாவோ கிட்ட தெரியப்படுத்திடுறான். ஹாவோக்கும் அவளை கொல்றதுக்காக தேடி போறான். கரெக்டா காரோட டிக்கிய ஓபன் பண்ணுவான். அதுக்குள்ள அரக்கன் ஹாவோக் வரத தெரிஞ்சுக்கிற எலன் கார்ல இருந்து தப்பிச்சு ஓடுவா. ஹாவோக்கும் அவளை விடாம துரத்துறான். எலனும் அரக்கனோட கையில சிக்க கூடாதுன்னு தன்னோட கையில கோடாரி இருக்கிறத கூட மறந்துட்டு தலை தெறிக்க ஓடுவா. இவங்க ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருக்கப்போ டிடெக்டிவ்க்கும் வாயரோட ஆளுங்களுக்கும் செம சண்டை நடக்கும். டிடெக்டிவ் ஒவ்வொருத்தனா கொல்ல கொல்ல குரூப் குரூப்பா ஆளுங்க அவனுக்கு கொல்ல வந்துகிட்டே இருப்பாங்க. டிடெக்டிவும் சலிக்காம ரொம்ப கூலா எல்லாரையும் கொல்றான். ஒரு கட்டத்துல மரத்துல கட்டப்பட்ட நிலையில ஒரு பொண்ணை பாக்குறான். தன்னோட பொண்ணு போட்டோவை காட்டி இவளை பாத்தியான்னு கேக்குறாரு. ஆனா அவளோ என்னை காப்பாத்துங்க, என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, எப்படியாச்சும் காப்பாத்துங்கன்னு டிடெக்டிவ் கிட்ட கெஞ்சரா. ஆனா டிடெக்டிவோ உனக்கு என்னன்னா எனக்கு என்ன, என்னோட பொண்ணுதான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் மத்தது எல்லாங்கிற மாதிரி அவளோட கெஞ்சலையும் வலியையும் பொருட்படுத்தாம திரும்பவும் அவன் பொண்ணு போட்டோவை காட்டி அவளை பாத்தியா இல்லையான்னு கேட்க போட்டோவை நல்லா கவனிக்கிறவ ஆமா அவளை இங்க பாத்திருக்கேன்னு சொல்றா. என்ன மாதிரிதான் அவளும் டிவியில நடக்கிற ஷோல கலந்துக்கிறதுக்காக வாயர் மூலமா இங்க கூட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்றது மட்டும் இல்லாம அவ என்ன சொன்னானா, என்னோட அப்பா டிடெக்டிவ்னும் அவர் என்ன தேடி இங்க வருவாருன்னு அரக்கனான ஹாவோக்கு அழிச்சிட்டு என்னை காப்பாத்தி கூட்டிட்டு போவாருன்னு நம்பிக்கையோட இருக்கிறதா சொல்லுவா. முதல்ல பொண்ணை காப்பாத்தணுங்கிற வேகத்துல மயங்கிற பொண்ணை அப்படியே விட்டுட்டு போயிருவான். கொஞ்ச தூரம் போறவன் மயங்கின நிலையில முகத்துல மாஸ்க் போட்டு கட்டப்பட்ட நிலையில இருக்கிற இன்னொரு பொண்ணை பாக்குறான். ஐயோ நம்ம பொண்ணு இப்படி கிடக்குறாளேன்னு பதற டிடெக்டிவ் அவளை கண் விழிக்க வைக்கிறான். தான் நினைச்ச மாதிரியே அப்பா காப்பாத்த வந்துட்டாருன்னு சந்தோஷப்படுறப்போ அரக்கன் கையில மாட்டக்கூடாதுன்னு ஓடிட்டு இருந்தா இல்லையா, எலனோட ஓட்டம் ஒரு கட்டத்துல நிக்க அரக்க ஹாவோ கையில மாற்றா. அவனோ போன டைம் தப்பிச்சுட்ட, ஆனா இந்த முறை அந்த தப்ப பண்ண மாட்டேன்னு சாவு பயத்துல கத்தி அலற எலனை துடிதுடிக்க கொண்டுட்டு இருக்கும் போது சிசிடிவி ஹெல்ப்பால டிடெக்டிவ் அவனோட பொண்ணை பார்த்ததை வாயர் மூலம் தெரிஞ்சுக்கிற அரக்க ஹாவோ நேரா டிடெக்டிவ கொலை பண்ண வரான். அரக்கத்தனமா ஆக்ரோஷமா இருக்கிற ஹாவோ கூட டிடெக்டிவ் சண்டை போடுறான். நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் ஹாவோக்கு அடிச்சு மயங்க வைக்கிறான். அந்த கொடூர கொலைக்காரனை கொல்ற சான்ஸ் கிடைச்சும் தவற விட்டுட்டு தன்னோட பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு போக ஆசைப்படுறான். ஆனா மயங்கின ஹாவோக்கு கண் விழிக்க டிடெக்டிவோ என்னடா இவன் நம்மள இங்க இருந்து போக விட மாட்டா போலன்னு தன்னோட பொண்ணை தப்பிச்சு போக சொல்லிட்டு திரும்பவும் அரக்க ஹாவோ கூட சண்டை கட்ட இந்த முறை ஹாவோக்கோட கை ஓங்க டிடெக்டிவ் சாய்க்கிறான். தன்னோட அப்பா இறந்ததை தெரிஞ்சுக்கிற அந்த பொண்ணு பயத்துல ஓடுறா. இதுக்கிடையில வாயரோட காடு கண்ணுல இருந்து தப்பிச்சு ஓடுற அந்த பொண்ணை ஒருத்தர் சுட பாக்குறான். அதை பாக்குற ஹாவோக்கு இது என்னோட எற, நீ எங்கடா வேட்டையாடுறியான்னு அந்த காடை கொன்னுடுறான். இதை எல்லாத்தையும் சிசிடிவில பாக்குறவன் ஹாவோ கிட்ட நமக்கு இடத்துல யாரும் வரக்கூடாது, அதை மீறி வந்தா யாருமே உயிரோட இருக்க கூடாதுன்னு சொல்றான். அரக்க ஹாவோக் ஓடிட்டு இருக்கிற டிடெக்டிவோட பொண்ணை துரத்துறதோட படம் முடியுது.